அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட தான் பேசலான்ட்டு இருக்கேன். என்ன வியூஸ் வந்து நான் எதிர்பார்க்காத வியூஸ் வந்து நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா பதினஞ்சு லட்சம், கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் நெருங்கிடுச்சு வியூஸு. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே வந்துருச்சு. அதனால் உங்களுக்குலாம் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த சேனலை எப்படியாவது நீங்கள் பார்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து என் வீடியோவை அடுத்தடுத்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா பர்சனலாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கேன் நான். கண்டிப்பாக எனக்கு பர்சனலாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் வந்து போடணும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறது விஷயம் தான் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ லைவாக வந்து உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக கண்டிப்பாக வந்து லைவாக வருவேன். அதனால் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ரொம்ப நன்றிங்க. பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு. சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, இருபத்தி மூணாயிரத்துக்கு மேலே தாண்டிடுச்சு. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி. மேற்கொண்டு இந்த என்னோட வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும். கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி.